இது என்ன பாரா? இது பாரான்னு கேட்குறேன். இது ஒரு ஸ்கூல் இருக்கிற ஏரியா வரைக்கும் எம்ஜிஆர் சிலை. இது என்னது? இது பாரா? எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்காங்க? ஆ, இது பாரா நான் கேட்குறேன். இது என்னது? இல்லை, இதெல்லாம் என்னது பாரு? இது வந்து ஒரு தெரு. ஒரு ஓட்டு கேட்க வர்றப்ப மட்டும் ஐயோ அம்மான்ட்டு வர்றது, அதுக்கப்புறம் இந்த தெருவில் வந்துட்டு என்ன நடக்குதுன்னே பார்க்கறது கிடையாது. இது வந்து பாரா? ஒரு தெரு என்ட்ரன்ஸ்ல அப்படி நடக்குதுன்னா அந்த ஸ்கூல் வாசல் முன்னாடி என்னென்ன நடக்கும்? இது வந்து நான் என்ன சொல்றேன், தெரு பாரா நான் கேட்கிறேன். இது என்ன செலிம்குல் தெருல வந்து விட்டுருக்காங்களா பாரா? இந்த தெருவில் ஓட்டு கேட்க மட்டும் வரீங்கல்ல, ஐயோ அம்மான்ட்டு வரீங்கல்ல, இது என்னது? இது வந்து பாரா? ஒரு தெரு என்ட்ரன்ஸ்ல இது வந்து பாரா நான் கேட்கிறேன். ஆ, ஏன் சார் இங்க உங்களுக்கு குடிக்க சொல்லி யார் சார் சொல்றாங்க? போங்களேன், அப்படி ஆத்து பக்கம் போங்களேன். உங்களை தாண்டி தானே குழந்தைங்களாம் ஸ்கூலை விட்டு இந்த தெருவுல போவோம். உங்களை பார்த்து நான் கத்துக்கணுமா? இல்ல கத்துக்கணுமா நான் கேட்கிறேன். இதெல்லாம் வந்து மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் சார் உங்களை சொல்லிக்கிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. இதோ பாருங்க என்ட்ரன்ஸ் எங்க அண்ணா சிலை, எம்ஜிஆர் சிலை எங்க வந்து அடிக்கிறாங்க பாருங்க சரக்கு, எங்க வந்து தண்ணி அடிக்கிறாங்க. இது பாரா கேட்கிறேன். அரசு அனுமதி பெற்ற செலிம்கல் தெரு பாரா நான் கேட்கிறேன். இங்க இருந்து அது வரைக்கும் என்ன நேர்ந்து விட்டுருக்காங்களா? இலவசமா யார் வேணா இந்த தெருவில் வந்துட்டு இங்கிட்ட அங்கிட்டு குடிச்சு பாட்டில் வந்து போடலாம், இங்க கப்பா போடலாம். இதெல்லாம் யார் அள்ளுறது? நீங்க வந்து ஒரு எட்டு வந்து நீங்க வந்து பார்க்கணும், யாரையாவது விட்டாலும் அனுப்பணும். சேர்மன் மேன் வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்க்கணும். தயவு செஞ்சு ஒரு ஒரு தெரு போய் பாருங்க. தெரு என்ட்ரன்ஸ், தெருவோட என்ட்ரன்ஸ் இது. இது எங்க அண்ணா சிலை இங்க இருக்கு, எம்ஜிஆர் சிலை இங்க இருக்கு, உங்க wineshop எங்க இருக்கு? உங்க wineshop வந்து அங்க இருக்கு. இது என்னது பாரா? ஏன்னா வாசல்லே உட்காந்து அடிக்கிறாங்க, இதுனா பாரா? அது என்னது அவ்வளோ சரக்கு பாட்டிலாங்க? சார் இதெல்லாம் வந்து கேளுங்க சார். இந்த சேர்மன் மேடம் ஒவ்வொரு தெருவில் போய் பாருங்க என்னென்ன அட்டூழி நடந்துட்டு இருக்குட்டு. உங்க அதிகாரி யாருமே வந்து எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. தயவு செஞ்சு கண்டுக்க சொல்லுங்க. இங்க வந்து kudikararkal மட்டுமே இந்த vridhachalam கிடையாது. ஸ்கூல் தான் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு. இங்க இருந்து பசங்க அவனுங்களை கிராஸ் பண்ணி, இந்த நாதாரி பசங்களை கிராஸ் பண்ணி போனா அவனுங்களுக்கு குடிக்கணுன்ற எண்ணம் வருமா வராதா? இதெல்லாம் என்ன இது இவ்வளவு குப்பை? wineshop பக்கத்துலேயே மெடிக்கல். அதாவது ஒரு wineshop வைக்கிறோம், ஒரு மெடிக்கலை பக்கத்துல வச்சுட்டே wineshop வைக்கிறதா? ஒரு மெடிக்கல் இருக்கு, அது அந்தாண்டியும் மெடிக்கல் தான் போல இருக்கு. மெட்வைஸ் எப்படி எம்பிபிஎஸ்ஆ அங்கிட்டும் மெடிக்கல் தான் போல. இந்த தெரு உள்ள வாசல்ல வந்து தண்ணி அடிக்கிறாங்க, பாட்டில் பாட்டில வச்சு அடிக்கிறாங்க. அது உள்ள எத்தனை ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு கேட்க மட்டும் வரீங்களா? அவங்களுக்கு ஒரு நல்ல செய்ய வர மாட்டீங்களா? இங்க தண்ணி அடிக்க கூடாதுன்னு ஒரு போர்டு வைக்கிறீங்களா? இல்ல போர்டு வைக்கிறீங்களான்னு கேட்கிறேன். இது என்னது இது? ஒரு எம்ஜிஆர் சிலை, பொதுமக்கள் வந்துட்டு நல்லா வந்து கூடுற இடம் இது. இந்த பாட்டில் எங்க இருக்கு? இது வந்து இந்த தெருவோடைய என்ட்ரன்ஸ். இது எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே கவர் பாட்டில்.
இந்த தெரு மக்கள்லாம் எவ்வளோ ஆகுது, எவ்வளோ கால்ரா, எவ்வளோ நோய், இதெல்லாம் வந்து அவங்க மாட்டி சிக்கி சாகணுமா? ஏற்கனவே செத்தது பத்தாதா? இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் என்ன சார் இது? இதெல்லாம் என்ன இது? இல்லை, இது ஒரு தெரு என்ட்ரன்ஸ் இது. இதோ இருக்குது மெயின் ரோடு. இது என்னது இது? இல்லை, என்னன்னு கேட்குறேன். அங்கே பாரு, இதுதான் உங்க வேலையா? உங்க குப்பை குப்பையா அள்ளி வைக்கிறது தான் வேலையா? பாட்டில் கீட்டில் கவரு இதெல்லாம் என்னது? இல்லை, என்னதுன்னு நான் கேட்குறேன். இதை இந்த மாதிரி பொறுக்கி பொறுக்கி போடுறதா அங்கே இருக்கிற குடும்ப தலைவிக்கு தான் வேலையா நான் கேட்குறேன். ஒரு முக்கியமான தெரு விருதாச்சலத்தில் ஒரு என்ட்ரன்ஸ்ல ஒரு அண்ணா சிலை, ஒரு எம்ஜிஆர் சிலை இருக்கிற ஒரு முக்கியமான தெரு. அந்த தெரு என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு இருக்குது? இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்தில் உள்ள நீங்க கேட்க மாட்டீங்களா? ஒரு சேர்மனா இருக்கீங்க, இங்கெல்லாம் வந்து பார்க்க மாட்டீங்களா? மிஸ்டர் சார் தூங்காதீங்க சார், சார் எம்எல்ஏ சார், இதெல்லாம் வந்து பாருங்க. குழந்தைங்களுக்கு வந்து நோய் தொற்று வந்து ஏற்படுற அளவுக்கு கொண்டு வந்து நிக்காதீங்க தயவு செஞ்சு. எல்லா தெருவும் இப்படிதான் இருக்கு போல இருக்கு. உடனே நடவடிக்கை எடுங்க.